உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீண்ட நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டமாகவும் கொள்கையாகவும் லட்சியமாகவும் இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி மற்றும் மாநில உரிமைகளுக்கான அந்த போராட்டத்திற்கு அங்கீகாரம் அளிக்கின்ற வகையிலே இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. குறிப்பாக சட்டமன்றம் இயற்றி அனுப்புகின்ற தீர்மானங்கள் மற்றும் சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்து பின்னர் அது அரசிதழில் பதிவு செய்யப்பட்டு அது சட்டமாக நடைமுறைக்கு வரும். சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானத்தை ஆளுநர் காலதாமதம் இல்லாமல் அதை ஒப்புதல் அளித்து அது உடனடியாக அரசாங்கத்திற்கு வந்து அது செயல்பட்டால் அந்த சட்டத்தினுடைய உண்மையான நோக்கம், சட்டமன்றத்தினுடைய ஜனநாயக நெறிமுறைகள் வெற்றி அடையும். ஆனால் சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், மசோதாக்கள், சட்ட முன்வரைவுகள் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு அது நீண்ட காலமாக ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போடப்பட்டது. சில மசோதாக்களை அவர் திருப்பி அனுப்பி இருக்கிறார், சில மசோதாக்களை அவர் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பி அதை காலதாமதம் செய்து வந்தார் உள்நோக்கத்தோடு. மாநில அரசாங்கத்தினுடைய இயந்திரம், அரசு இயந்திரத்தை முடக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு, மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றி நிறைவேற்றிய தீர்மானத்தை அவர் ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது. அரசியல் சாசன சட்டத்தில் ஆளுநர் எவ்வாறு தமிழ்நாடு சட்டம சட்டமன்றங்கள் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்களுக்கு எவ்வாறு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலில் as soon as possible என்கின்ற அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே அரசியல் சாசன சட்டத்தில் அது இருக்கக்கூடிய அந்த வார்த்தை, அதை இந்த ஆளுநர் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு அதில் காலக்கெடு குறிப்பிடப்படாத இருக்கின்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை சாதகமாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய அந்த தீர்மானங்களை எல்லாம் கிடப்பிலே போட்டார்.
பலமுறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியும் சட்டமன்றத்திலே அதற்கு மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் அதையெல்லாம் ஒப்புதல் அளிக்காமலே இருந்தார். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றி அனுப்பிய சட்ட மசோதாக்களுக்கு, தீர்மானங்களுக்கு, சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஒரு குறித்த காலத்திற்குள், ஒரு கால வரையறைக்குள் அனுமதி அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான கால நிர்ணயத்தையும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதை நிர்ணயித்திருக்கிறது. ஒரு சில காரணங்களில் ஒரு மாதத்திற்குள்ளும் ஒரு சில மசோதாக்களுக்கு மூன்று மாத காலத்திற்குள்ளும் அந்த அனுமதியை வழங்க வேண்டும் என்று தெளிவாக தன்னுடைய தீர்ப்பில் மாண்பை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நீதிபதிகள் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதுவரை தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய தீர்மானங்கள் ஏறத்தாழ பத்து மசோதாக்கள் ஆளுநர் மாளிகையிலே கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஆளுநரும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாமலே அந்த பத்து மசோதாக்களையும் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் தனக்கே இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் கீழ் அதற்கு அங்கீகாரம் அளித்து அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்திய அரசியல் வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். இதற்காக நாமக்கல் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேற்றைய தினம் நடந்த செயற்குழு மற்றும் இளைஞரணி கூட்டத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒருமனதாக தீர்மானத்தை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். இப்பொழுது உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்ற அந்த பத்து மசோதாக்களில் ஒரு மசோதா என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. அது என்ன மசோதா என்று உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற அந்த மசோதாவும் அடங்கும். அதற்கும் அந்த மசோதாவுக்கும் இணைத்துதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்சி பாகுபாடு இன்றி மாநில அரசினுடைய அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற காலத்தில் இயற்றப்பட்ட அது மசோதாவாக இருந்தாலும் அதற்கும் சேர்த்துதான் நீதிமன்றத்திலே வாதாடி ஏறத்தாழ அந்த பத்து மசோதாக்களுக்கு இன்றைய தினம் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இதை நாம் எடுத்துக்காட்டாக முதலமைச்சருடைய லட்சியம் மாநில உரிமையை பாதுகாப்பது மட்டும்தான் என்பது இதன் மூலம் தெரியும். இதற்கு அதிமுகவினர் குறைந்தபட்சம் தங்களுடைய நன்றியை கூட அவர்கள் தெரிவிக்கவில்லை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் வழி நின்று இன்றைய தினம் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை நிலைநாட்டியிருக்கிறார். முதன் முதலில் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மாநில அரசாங்கம் தன்னுடைய முதலமைச்சர் தான் இந்த சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்கின்ற அந்த உரிமையும் பெற்றுக் கொடுத்தார். இந்த தினம் ஒன்றிய அரசாங்கம் என்பது மாநில அரசாங்கத்தை தன்னுடைய கைப்பாவையாக மாற்ற முயற்சி செய்கிறது. அல்லது பல்வேறு மொழி பேசுகின்ற மக்களுடைய மாநிலங்களிலே மொழி திணிப்பாலும் கல்வியாலும் அந்த மாநிலத்தை அந்த மாநில மக்களுடைய உரிமையை பறிக்க வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியை இந்த தினம் எடுத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எடுத்திருக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய வரலாற்றிலே இப்பொழுதுதான் குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் இல்லாமல் ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளையும் மாநில சுயாட்சியும் உறுதி செய்கின்ற அளவிற்கு இந்த தீர்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. குறிப்பாக சில பல்கலைக்கழகங்களுக்கு இதில் முதலமைச்சரே வேந்தராக நியமித்தும் இதில் தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கும் இந்த மசோதாலே இங்கு இப்பொழுது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது பிஜேபி ஆளுமா ஆட்சி இல்லாத மாநிலங்களான கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் கூட இது போன்ற அந்த மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்களுக்கு ஒப்புதல் தராமல் காலந்தாழ்த்தி வந்ததற்கு உச்ச நீதிமன்றம் இன்றைய தினம் அதற்கு ஒரு சவுக்கடி வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில அரசாங்கங்களுக்கும் பொருந்தும். அந்த வகையிலே இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை நிலைநாட்ட மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி இந்திய தேசத்திற்கே ஒரு வழிகாட்டும் முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் உருவெடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகம் என்பது மாநில அரசாங்கத்தின் மூலமாகவும் சட்டத்தின் மூலமாகவும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதி உதவி மூலமாகவும் இயங்கக்கூடியது. ஆனால் இப்பொழுது யூஜிசி ஒரு விதிமுறையை கொண்டு வர முயற்சி செய்கிறது. பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்கின்ற போது அதற்கு சர்ச் கமிட்டி என்று சொல்வார்கள், தேடுதல் குழு. அந்த தேடுதல் குழுவிற்கு மாநில அரசாங்கத்தை கலந்து ஆலோ ஆலோசிக்காமலே கவர்னரே தேடுதல் குழுவை நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வழங்குகின்ற அந்த விதிமுறையை மத்திய அரசாங்கம் இப்பொழுது புகுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறது. அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவரணி சார்பாக டெல்லியிலே கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சமீபத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அது இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த முயற்சிக்கும் இன்றைய தினம் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறது. இவ்வாறு மாநில அரசு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகின்ற அந்த தீர்மானங்கள், மசோதாக்கள், சட்ட முன்வரைவுகள் உரிய காலத்திலே நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் அவர்கள் அதற்கு அனுமதி அளித்தால்தான் மக்களுடைய நலன் சார்ந்த திட்டங்களும் மக்களுடைய அரசாங்கம் மக்களுக்காக இயங்கக்கூடிய மாநில அரசாங்கத்துடைய அந்த அரசு இயந்திரம் என்பது முறையாக இயங்குவதற்கு இன்றைய தினம் இந்த நாட்டிலே நீதி நிலைத்திருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலமாக நிரூபித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
ஆளுநர் வந்து இடமாற்றம் பண்றதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் நேற்று சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்பு தீர்ப்பு தொடர்ந்து
அதுதான் உங்களுடைய உள்நோக்கமே புரியுது. எந்த ஆளுநர் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளை பறிக்கும் விதமாக மாநில அரசாங்கத்தை சுதந்திரமாக செயல்பட விடாமல் எந்த ஆளுநர் மாநில அரசாங்கத்திற்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வருகிறார்களோ அவர்களை பாரதிய ஜனதா ஊக்குவிக்கிறது என்பதுதான் இதில் குறிப்பாக தெரிய நீங்கள் சொல்வதிலிருந்து தெரிகிறது. அது சொல்லக்கூடியவர் ஒன்றிய அரசாங்கத்தில் எந்த அங்கத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அளவிற்கு அவர்களுடைய உள்நோக்கம் என்பது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாகிறது.
வக்ஃப்.